அழியாத அலங்கரிப்பா இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகி இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே எல்லாரும் சொல்லுங்க ஆவியாகி இருதயத்தில் ஏன் இதை வாஸ்து என்ன நிறைய பேர் கேட்குறீங்க ஏன் ஏன் இருதயத்தை போய் ஆவி என்றீங்க ஆவியை போய் இருதய நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும்னா நீதி உண்டாக ஆவியில விசுவாசிக்கப்படும் ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க அதனால தான் அதை வாசித்தேன் வேதவசனம் இருதயத்தை ஆவின்னு பேசுது ஆவியை இருதயம்னு பேசுகிறது இருதயம் ஆவியும் ஒன்றாக பேசப்படுகிறது இங்க அப்ப இருதயத்துல விசுவாசிக்கிறது என்று சொன்னால் ஆவியிலே விசுவாசிப்பது என்று அர்த்தம் ரெண்டாவது அந்த இருதயம் அல்லது அந்த ஆவி மனுஷன் அந்த உள்ளான மனுஷன் அந்த உள்ளான மனுஷன் மூலமாக தான் தேவனோடு கூட நாம் தொடர்பு கொள்ள முடிகிறது தேவனுடைய காரியங்களை அறிந்து கொள்ள முடிகிறது மூன்றாவது விசுவாசம் என்கிறது ஆவியிலே நடக்கிற ஒன்று ஆவிக்குள்ளாக உண்டாகிற ஒன்று இட்ஸ் ஆஃப் த ஸ்பிரிட் ஏனென்று சொன்னால் விசுவாசம் என்கிறது மனதளவில் அறிந்து கொள்ளுகிற காரியம் அல்ல ஆவிக்குள்ளாக நான் அறிந்து கொள்ளுகிற காரியம் அதனால தான் டாக்டர் வந்து சுகம் இல்லை என்று சொல்லி அவர் ரிப்போர்ட் கொடுத்தாலும் என்னுடைய மனம் என்னுடைய உணர்ச்சிகள் என்னுடைய சரீரம் வலி இருக்குது வேதனை இருக்குது நோய் இருக்குது பலவீனம் இருக்குதுன்னு ஆயிரம் விதத்தில் எனக்கு சொல்லிக் கொண்டிருந்தாலும் அதை காட்டிலும் நான் எதை விசுவாசிக்கிறேன் அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்று நான் விசுவாசிக்கிறேன் எப்படி அப்படி விசுவாசிக்க முடியும் என் சரீரம் சொல்லுது நான் பலவீனமா இருக்கிறேன் சொல்லி என் மனம் சொல்லுது டாக்டர் போட்டு பாருன்னு சொல்லுது ஆனா என்னுடைய ஆவிஸ் சொல்லுகிறது அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன் என்று சொல்லி சூழ்நிலை ஒன்று சொல்லுது வேத வசனம் இன்னொன்றை சொல்லுகிறது நாம் என்ன சொல்றோமோ அதுதான் நமக்கு நடக்கும் சூழ்நிலை சொல்றது நடக்க போறது இல்ல வேத வசனம் சொல்றதுனாலையும் அது நடந்துட போறது இல்ல நான் என்ன சொல்லுகிறேன் நான் வந்து சூழ்நிலையோட சேர்ந்துட்டு சூழ்நிலை சொல்றத சொல்லிட்டு இருந்தா சூழ்நிலை தான் நடக்கும் நல்ல கவனிங்க அல்லது வேத வசனம் சொல்லுகிறதோட சேர்ந்து வேதவசனம் வசனம் நான் சொன்னேன் என்று சொன்னால் வேத வசனம் தான் நடக்கும் அப்ப நான் தான் முக்கியம் சூழ்நிலை சொல்லுகிறத நான் சொல்லக்கூடாது வேத வசனம் சொல்லுகிறதை நான் சொல்ல வேண்டும் சூழ்நிலை சொல்கிறதுனாலையும் அது ஆட்டோமேட்டிக்காக ஒன்று நடந்துட போகிறதில்ல நான் அதையே இருக்கும்போது எனக்கு அது நடக்க ஆரம்பிக்கிறது வசனம் சொல்கிறதுனாலையும் ஆட்டோமேட்டிக்காக அது நடந்துற போகிறது இல்லை அதனால தான் அத்தனை பேர் பைபிள் வச்சுட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி கிறிஸ்தவங்கள்லாம் உலகத்தில் எதுவுமே நடக்கிறது கிடையாது பைபிளெலாம் பத்திரமா இருக்குது ஆனால் இவங்களுக்கு ஒன்றும் பைபிள்லேருந்து இருந்து எதாவது நடந்துட்டாங்க ஒன்றும் நடக்கலைங்க பைபிளில் என்ன தான் பண்ணுறீங்க அப்போ காற்று கருப்பெல்லாம் வே ஓடிடுன்னு சொல்லி தலைமாட்டில் வச்சு தலைமாட்டில் வச்சு தூங்குறேங்க எனக்கு ஒருத்தர் தெரிஞ்ச ஒரு ரூமுக்குள்ள போகும்போது பைபிள் அப்படி விட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிவாரு ஃபர்ஸ்ட் பைபிள் போகணும் அது பின்னாலே எப்படி போறாங்க நான் சொல்லுகிறேன் பைபிள் அங்கெல்லாம் போறது இருக்கட்டும் இங்கே உள்ள பைபிள்ல இருக்கிற வார்த்தைகள் வேத வசனங்கள் எங்க போக வேண்டும் ஆவிக்குள்ளாக போகணும் அது என்னுடைய மனதில் என் மனதில் இருக்கிற வரைக்கும் அது வேலை செய்ய முடியாது அது ஷெல்ஃபில் இருக்கிற வித மாதிரி மனதில் இருக்கிற வரைக்கும் அது வேலை செய்ய முடியாது நான் மனதில் அதை வைத்துக் கொண்டு நான் பேசிட்டு இருந்தேன் வேலைக்கு ஆகாது என்ன பண்ண வேண்டும் என்னுடைய உள்ளத்தில் அதை வைக்க வேண்டும் என் உள்ளத்தில் நான் அதை எப்படி வைக்கிறது உள்ளத்தில் எப்படி வைக்கிறதுனா வேத வசனத்தை தியானிப்பதன் மூலமாக என்னுடைய உள்ளத்தில் நான் அதை வைக்க வேண்டும் தேவன் என்ன பண்ணிட்டாரு இந்த வஸ்துவை விசுவாசம் என்னும் காரியத்தை எங்க வைத்து விட்டார் தேவனுடைய வார்த்தையில வைத்து விட்டார் இந்த வார்த்தையில அதை வைத்து விட்டதுனால ஆரஞ்சு பழத்திலிருந்து சாரை எப்படி நான் புணிகிறேனோ அது போல வார்த்தையை வார்த்தை எடுத்து நான் அறிக்கை செய்து அறிக்கை செய்து அல்லது தியானம் பண்ணி தியானம் பண்ணி தியானம்னு சொன்னா அழுதையே சொல்லிட்டு இருக்கிறது கத்தர் சொன்னதையே நானும் சொல்லிக்கொண்டே இருப்பது அசை போட்டுக்கிட்டே இருப்பது நான் அசை போட்டு அசை போட்டு திரும்ப திரும்ப கத்தர் சொல்லுகிறதே சொல்லி சொல்லி இந்த விசுவாசம் என்கிற இந்த அபார ஆவிக்குரிய சக்தியை என்னுடைய ஆவிக்குள்ளாக நான் இறக்க வேண்டும் புளிய வேணும் சார் தேவனுடைய வார்த்தையிலே இருக்கிற அந்த விசுவாசத்தை எனது உள்ளத்துக்குள்ள இறங்கும்படியாக அதனுடைய சார் அந்த சப்ஸ்டன்ஸ் ஃபெயத் இஸ் தி சப்ஸ்டன்ஸ்னு சொல்லி இருக்கதே அந்த விசுவாச சப்ஸ்டன்ஸ் என்னுடைய உள்ளத்துல இறங்கும் படியாக நான் தனதோர புலிந்து கொண்டே இருக்க வேண்டும் இருக்கீங்களா அதான் சொல்லி இருந்த நியாயபுரமான புஸ்தகம் உன் வாய் விட்டு ஒண்ணு எட்டு நீ அவ இருந்து இரவும் பகலும் அதிலே இருப்பா இரவும் பகலும் தியானமாயிருப்பான் புழிஞ்சிக்கிட்டே இரு புழிஞ்சிக்கிட்டே இருந்து உள்ள இது இறங்குற வரைக்கும் விடாத அப்படின்னு அர்த்தம் அப்படி செய்யும் போது அப்பொழுது உன் வழியை வாய்க்க பண்ணுவாய் என்னைக்கு இந்த வசனத்தை எடுத்து உங்களுடைய வாயில வைத்து இந்த வாய் தான் ஆசைப்படுற இடம் பாருங்க இந்த வாய் தான் மெடிடேஷன்ல ரொம்ப உபயோகப்படுகிறது கர்த்தர் சொன்னதே உங்களுடைய வாயில சொல்லி மெடிடேஷன் வார்த்தைக்கு தியானம் என்ற வார்த்தைக்கு லிட்டரல் அர்த்தம் வந்து டு மட்டர் அப்படியே முனு முணுத்துக்கிட்டே இருக்கிறது கத்தருடைய வார்த்தையே அப்படியே முனு முணுத்துக்கிட்டே இருக்கிறது போகையிலும் வருகையிலும் படுக்கும்போது எந்திரிக்கும் போது நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் அப்பத்தி தண்ணி ஆசீர்வத்து வியாதி விளக்குறேன்னு சொன்ன தேவன் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன்னு சொல்லி இருக்கிறாரு இப்படி நான் வாயை திறந்து கத்துடைய வார்த்தையை முணு முணுத்துக்கிட்டே இருக்கும்போது அப்படி செய்து கொண்டே இருக்கும் போது என்ன பண்ணுகிறது இந்த விசுவாசத்தின் சார் எனக்கு உள்ள என்னுடைய இருதயத்துக்குள்ள இறங்கி விடுகிறது என்னுடைய ஆவிக்குள்ளாக இறங்கி விடுகிறது என்னுடைய ஆவிக்குள்ள இறங்கின பிறகு நான் வாயை திறந்து நான் பேசும்போது நான் சொல்லுகிறது அப்படியே ஆகிறது அதான் பார்க்கறோம் ஆதி ஆமத்தில் அங்கதான் சொல்லி இருக்கு கர்த்தர் சொன்னார் அது அப்படியே ஆயிற்று பிறகு அதை கண்டார் அப்ப நான் ஏன் வார்த்தைகளை பேசுகிறது இந்த வார்த்தைகளுக்குள்ளாக எனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் எனக்கு உருவாக்கி தரக்கூடிய அந்த சாரை கத்தர் வைத்து விட்டார் அதை நான் என்னுடைய ஆவிக்குள்ளாக நான் இறக்க வேண்டும் என்னுடைய ஆவிக்குள்ளாக தினந்தோறும் அதை புளிந்து புளிந்து இறக்க வேண்டும் இறக்கும் போது அந்த விசுவாசத்தை உண்டாக்குகிற எல்லாம் எனக்குள்ள போய் இறங்கி விடுகிறது இறங்கின உடனே நான் சொல்லுகிறபடியே ஆகும் நான் என்ன சொல்றேன்னு அதன்படிதான் ஆகும் என் மனதை வச்சுக்கிட்டு என் அறிவின்படி இப்படியே சொல்லிட்டு இருந்த ஒண்ணு ஆக போறது கிடையாது அதான் நிறைய பேர் சொன்ன நீ சொன்னீங்க அதே மாதிரி நாலு தடவை சொன்னையா ஒண்ணு நடக்கலையா அப்படி இல்லை இது வந்து சீரியஸான விஷயம் இது வந்து ஆவிக்குள்ள கத்தருடைய வார்த்தையில உள்ள சாராம்சத்தை இறக்குகிற காரியம் தான் அறிவின்படி எடுத்து போய் அது சொல்றாரு என்னமோ மந்திரம் மாதிரி நாலு தடவை ஓதுனா சரியா போயிடுமாமே அப்படின்னு அப்படி கிடையாது இது அறிவில் வேலை செய்யற காரியம் இல்லை எங்க வேலை செய்யற காரியம் உள்ளான மனுஷனில் வேலை செய்யற காரியம் என்னுடைய உள்ளான மனுஷனில் நான் வேண்டும் தேவ ஆவியான ஒரு வசனத்தை கொண்டு என்னுடைய உள்ளான மனுஷனை பலப்படுத்த வேண்டும் உள்ளான மனுஷனில் இது இறங்க வேண்டும் இறங்கும் போது அப்புறம் நான் சொல்லும் போது அப்படியே நடக்கும் எப்ப எனக்கு தெரியும் இந்த வார்த்தை வந்து என்னுடைய ஆவிக்குள்ள போயிடுச்சு இப்ப விசுவாசம் செயல்பட காரணிகளை மாற்ற எனக்கு வல்லமை இருக்கிறது ஏன்னா எனக்கு ஒரு ஆவிக்குள்ள விசுவாசம் போயிடுச்சுன்றது எப்ப எனக்கு தெரியும் எப்ப எனக்கு தெரியும்னு சொன்னா இந்த நான் காண்கிற எல்லா சூழ்நிலையை காட்டிலும் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது தான் பெருசுன்னு நான் அப்ப நினைக்க ஆரம்பிச்சிட வார்த்தை வந்து மனதில் இருக்க ஆளுங்களை பாத்தீங்கன்னா சூழ்நிலையில அவர்கள் அலக்களிக்கப்படுகிறார்கள் வார்த்தை வந்து வெறும் மனதளவில் இருக்கும் போது அறிவளவில் இருக்கும் போது சூழ்நிலையை பார்த்து பார்த்து அங்கலாய்க்கிறார்கள் சூழ்நிலைகள் அவர்களுக்கு பெருசா தெரியுது வசனத்தை சொல்லுகிறத வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வசனத்தை சொல்லி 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 தியானம் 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 பண்ணி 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 வாயை விட்டு பிரியாமல் அதை போட்டு போட்டு திரும்ப சொல்லி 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 இரவும் பகலும் அது தியானமாக இருந்து செய்ய கவனமா இருக்கும் போது என்ன ஆகிறது உள்ள போய் இறங்கிடுது உள்ள போய் இறங்கிச்சுன்னு எப்படி எனக்கு தெரியும் முதல்ல சூழ்நிலை பெருசா தெரிஞ்சது வார்த்தை சின்னதா தெரிஞ்சது உள்ள போய் இறங்கின பிறகு வார்த்தை பெருசா தெரியுது சூழ்நிலை ஒன்றுமே இல்லாத உள்ள போயிடுச்சு தெரியும் எப்ப தெரியும் என்னுடைய சூழ்நிலையை நான் ஒன்றுமில்லை என்று நினைக்கிறேன் அப்ப எனக்கு உள்ள போயிடுச்சு என்று அர்த்தமாகிறது இருக்கீங்களா அப்போ விசுவாசம் செயல்படுறதுனா எப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம் விசுவாசம் இப்படி தான் செயல்படுகிறது இருதயத்துக்குள்ளே கர்த்தருடைய வார்த்தை செல்ல வேண்டும் ஏன்னா விசுவாசத்துக்கு வேண்டிய எல்லாத்தையும் வார்த்தைக்குள்ளே கர்த்தர் வைத்து விட்டார் கர்த்தர் வார்த்தைக்குள்ளே வைக்கிறதுனால இந்த வார்த்தையை எடுத்து உள்ளத்தில் வைக்க வேண்டும் இது வந்து நான் பண்ணும் இன்வெஸ்ட்மெண்ட் என்னுடைய வாழ்க்கையில் நான் பண்ணும் முதலீடு நாளைக்கு நான் நன்றாக இருப்பதற்காக இன்றைக்கு ஒரு முதலீடு பண்ணுறேன் என்ன பண்றேன் முதலீடு இந்த வார்த்தைகள் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகள் இந்த வாயை விட்டு பிரியாமல் இருக்கிற ஒரு வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு குவாலிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு தரமான ஒரு முதலீடு என்னுடைய நேரத்தையும் என்னுடைய முயற்சியும் இதில் நான் ஈடுபடுத்துகிறேன் கத்தனுடைய வார்த்தையை எடுத்து என்னுடைய வாயில போட்டு அசை போட்டு இரவு பகலும் அதில் தியானமாக இருந்து இதை இறக்கி கொண்டே இருக்கிறேன் இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன நாளைக்காக இன்றைக்கு நீங்கள் செய்கிற ஒன்றுதான் இன்வெஸ்ட்மெண்ட் கடன்னா என்ன எல்லார்க்கடன் இருக்குதா கடன் என்னன்னு விளங்கலை கடன்னா என்ன நாளைய பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கு சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும் நாளைக்கு பற்றி பாராளு அப்புறம் பார்த்துக்கலாம் அதுதான் கடன் இன்னைக்கு வேலை ஆகணும் இன்னைக்கு சாப்பிட்டுலாம் நாளைக்கு அப்புறம் நாளைக்கு எங்கேயா வாங்கிக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அதுதான் கடன் நிறைய பேர் சொல்றோம் ஆவிக்குரிய விதத்தில் கடனில் இறங்கி கொண்டிருக்கிறார்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் விசுவாசத்தில் வெற்றி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டும் நிறைய பேர் எப்படி இருக்கிறாங்கன்னா எங்க பிரதர் கோயிலுக்கு போகிறது எங்க டேப்பை கேட்கறது எங்க எல்லாம் கேட்கறது ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்குது ஞாயிற்றுக்கிழமை போய் கொஞ்சம் கிரிக்கெட் விளையாடுவோம் இந்த கிரிக்கெட் மேட்சை பார்ப்போம் எதையாவது ஒன்று பண்ணுவோம் இந்த ஒரு நாள் தான் ஃப்ரீ இருக்குது அன்னி கொஞ்சம் படுத்து தூங்குவோம் இந்த ஒரு நாள் தான் ஃப்ரீ இருக்குது ஒத்தச்சுர அது ஓய்வு நாள்னு சொல்லியிருக்கு பிரதர் அதனால ஓய்வெடுக்கிறேன் இல்ல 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 அது எங்க கொண்டு போய் விடுன்னா இப்படி ஓய்வு எடுத்துக்கிட்டே இருந்தா கத்துடைய வார்த்தையை கவனிக்காமலே இருந்தா இதை பற்றி ஒன்றுமே கருத்தில் எடுத்துக்கொள்ளாம இதை பெருசா நினைக்காம அப்படியே போய்கிட்டு இருந்தா நாளைக்காக நீங்க எதுவுமே இன்வெஸ்ட் பண்ண இல்லை நாளைக்கு வரப்போகிற உங்களை எதிர்நோக்கி வரப்போகிற எல்லா விதமான பிரச்சனைகள் தேவைகள் இதுக்கெல்லாம் ஆயத்தமாகிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க ஒண்ணுமே பண்ணாமல் விட்டு விடுகிறீர்கள் நாளைக்கு வரப்போகிற புயல்கள் பிரச்சனைகள் வெள்ளங்கள் இதுல எல்லாம் அசையாமல் நிற்கும்படியாக இதையெல்லாம் ஜெயிக்கும்படியாக இன்னையில இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா டவுன் டவுன்பாலையும் நம்ம வந்து சந்திக்க முடியும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து மேலே வர முடியும் அப்ப பிரச்சனை வர நேரத்துல டாப்ல இருப்போம் நம்ம ரெடி பாத்துக்கலாம் நிறைய பேருடைய பிரச்சனை என்னன்னா ஒண்ணுமே பண்றது கிடையாது இந்த ஃபெய்த் இன்வெஸ்ட்மென்ட் பண்ணுகிறது கிடையாது நியாயப்பிரமாணத்தின் வசனம் இந்த வாயை விட்டு பிரியாது இருப்பதான்னு சொல்லிருக்க அதில் வேலையில இறங்குறது கிடையாது இதை ஒர்க் பண்றது கிடையாது இதை வாயில போடுறது கிடையாது இதை இதை முழு முணுக்கிறது கிடையாது இதை பேசுறது கிடையாது தியானிக்கிறது கிடையாது இதை உள்ளத்துல வைக்கிறது கிடையாது பிரச்சனை அளவோல வந்து வெள்ளம் போல வந்து சூழ்ந்துட்ட பிறகு அப்புறம் ஐயோ யோ ஐயோன்னு கொய்யோன்னு கத்திட்டு ஆண்டவரே பிரதர் நிச்சயமா ஒரு மிரக்கல் தான் நடக்குதும் பிரதர் அப்படிம்பாங்க கத்தரும் கிருபை உள்ளவர் பாருங்க அநேக நேரத்தில் கத்தர் அற்புத ரட்சிக்கிறார் ரட்சிக்கிறார் எல்லாம் பண்ணுறாரு ஆனால் இதையே வாழ்க்கையாக வச்சுக்கூடாது எப்படி வேணும் நாளைக்கு எப்படி நான் வாழப்போகிறேன் வெற்றிகரமாய் வாழப்போகிறேன் என்பதற்கு இன்றைக்கு அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும் நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்லே நான் பணத்தை பற்றி பேசல அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பேசலாம் அதுவும் நல்லது தான் பட் அதை பற்றி பேசிக்கொள்ள அது என்ன சொல்கிறேன் நான் எந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம் கர்த்தருடைய வார்த்தையிலே உங்கள் நேரத்தை நீங்கள் செலவிருக்கிற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டை காட்டிலும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஏன் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையை வெற்றிகரமான வாழ்க்கையாக்கும் நான் சொல்லுகிற இன்றையிலிருந்து ஒரு பெரிய தரமான தீர்மானத்தை எடுங்கள் என்னுடைய நேரத்தை இதில் இன்வெஸ்ட் பண்ண போறேன் என்னுடைய முயற்சிகளை பிரயாசத்தை இதில் நான் செலவிட போகிறேன் ஒளிமயமான நல்ல எதிர்காலம் எல்லா பிரச்சனைகளையும் எப்போதும் ஜெயிக்கிற ஒரு மனுஷனாக நான் மாறப்போகிறேன் விசுவாசத்தை உள்ளத்தில் வைப்பதற்கென்று ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் என்னுடைய நேரம் என்னுடைய முயற்சியை நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு நாளைக்கு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை தரும் என்கிறதை தீர்மானம் விடுங்கள் ஆமே